இதுதான் மேடையிலேயே சின்ன பையன் இப்போ தான் வந்திருக்காரு, இங்கே நிறையா பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கிற மாதிரி சொன்னது.
ம். அவனுக்கு என்ன தெரியும்? சின்ன பையன் அப்படின்ற மாரி. ம். ம்.
நான் சொல்றது தான் நான் சொல்றது தான் கேட்கணும்.
ஏ நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
யாரா இருந்தாலும் நான் சொல்றது தான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க எல்லாம்.
புரியுதா?
பாமக தலைவர் பதவியில் இருந்து அன்புமணி நீக்கம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு தகவல்.
ம். அறிவிப்பு.
அது
ம்.
ramadoss சொல்லிட்டாரு அன்புமணி செயல் தலைவர்னு. அன்புமணி ஏத்துக்குவாரா? பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிறது வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தக்கான ஒரு கட்சி.
ம்.
அதுல வந்து வெளிப்படையா நம்ம அதை சொல்லிதான் ஆகணும்னு வச்சுக்கோங்க.
ம்.
தலைவராக நம்ம உருவாக்கணும்.
ம்.
பட் அந்த பையன் தன்னுடைய எண்ணத்துக்கு மாறா செயல்படுறதை வந்து இனிமே அவரால் த ஏற்றுக்க முடியாத அவரை வந்து நீக்கிட்டு வந்தாரு.
ம். ம்.
தன்னுடைய மகனா இருந்தா கூட கட்சி முக்கியம், இந்த கட்டமைப்பு போயிடுச்சு.
ம். ம். ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இ தமிழ் நியூஸினுடைய ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய செந்தில் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ அண்மை செய்தியாக ஒரு பரபரப்பான ஒரு செய்தி வந்து வந்திருக்கிறத பார்க்க முடியுது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ramadoss ஐயா அவர்கள் வந்து தற்போது நானே தலைவர் பதவியை ஏற்றுக்கொள்கிறேன், தலைவராக இருந்த டாக்டர் anbumani ramadoss என்னுடைய புதல்வர் தற் இனிமே செயல் தலைவராக செயல்படுவார் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. கடந்த டிசம்பர் மாசமே முகுந்தன் தன்னுடைய மற்றொரு மகளுடைய புதல்வராக இருக்கக்கூடியவர்களை வந்து செயல் இளைஞரணி தலைவராக வந்து நியமிச்சதை பார்க்கிறோம். அப்பவே மேடையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை வெடிச்சிச்சு.
ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருக்கும் ஆமா.
அதை தொடர்ந்து இப்போது டாக்டர் ramadoss ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அவரும் ஒரு கிட்டத்தட்ட வயோதிக காலகட்டத்தில் இருக்கிறாரு. அவர் இந்த நிலையில அவர் வந்து அந்த தலைவர் பதவியை எடுத்திருக்கிறார். என்னதான் சார் அவருடைய புதல்வருக்கும் அவருக்கும் உண்டான சர்ச்சை?
இல்லை, இது அதாவது ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாருடன் கூட்டணி? ராமதாஸை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஆரம்ப காலத்துலேருந்து ஒரு விஷயம், திராவிட கட்சிகளோட கூட்டணிங்கிறது தான். நம்மளும் ஒரு மாநில கட்சி, அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அதுதான் சரியா இருக்குங்கிறது அவரோட எண்ணம். பட்டு ராமதாஸுக்கோட எண்ணத்துக்கு மாறா அன்புமணியோட நடவடிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா பாமா ஆக்சுவலாக பிஜேபியோட போக ஆரம்பித்தது வந்து அது ஒரு பெருசாக ஏற்றுக்கலை. அதுதான் ஆரம்ப காலத்தில் வந்த ஒரு விஷயம். குறிப்பாக சொல்லணும்னா பாராளுமன்ற தேர்தலில் ஃபோர்ஸ் பண்ணி தான் கிட்டத்தட்ட ராமதாஸை ஒத்துக்க வச்சுக்கிட்டாங்க.
ஓ! பிஜேபி கூட்டணிய.
அது ஆமாம், பிஜேபி கூட்டணியை அவர் வந்து விரும்பலை, பெருசாக விரும்பலை.
ம்.
பட் இந்த சூழ்நிலையில தான் நீங்கள் என்ன ஆகுறாரு, முகுந்தன் தன்னுடைய மகள், மூத்த மகளுடைய பையனை தான் இளைஞரணி தலைவராக சொல்கிறாரு.
ம். ம். தலைவர் போஸ்ட். ம்.
சொல்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதுதான் மேடையிலேயே சின்ன பையன் இப்போ தான் வந்திருக்காரு, இங்கே நிறையா பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கங்கிற மாதிரி சொன்னது பெரிய சர்ச்சையாக அவருக்கு பெரிய அவமானப்படுத்தப்பட்ட மாதிரி தான் கிட்டத்தட்ட மூத்த தலைவர்களுக்கெல்லாம்.
ம். அவனுக்கு என்ன தெரியும்? சின்ன பையன் அப்படின்ற மாரி. ம். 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 அப்பவே சொன்னாரு. இது நான் தான் என் கட்சி இது.
ஆ
நான் வந்து சொல்றது தான் இங்க வந்து நடக்கணும்.
ஆமாம், இஷ்டம்னா இருங்க, இல்லைன்னா போங்க போங்கங்கிற மாதிரி சொன்னார்.
அப்படி இல்ல இஷ்ட இல்லாட்டி போங்க அப்படின்ற மாரி அவன் மைக்க கூட தூக்கி போட்டாரு.
ஆமாம் ஆமாம். இந்த ஒரு சூழ்நிலையில் இப்போ என்னன்னா, இப்போ நான் இன்று இரவு வந்து அமித்ஷா வராரு.
ம்ஹ்ம்.
ரெண்டு நாளாக இருந்து கிட்டத்தட்ட ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை, மாநில தலைவர் விஷயம் எல்லாத்துலேயுமே அவர் ஃபைனல் பண்ணிட்டு போகிறதுக்கான சூழ்நிலைக்காக வராரு.
ம்ஹ்ம். ஓ!
இங்கே வந்து அன்புமணியை கூப்பிடுது பிஜேபி.
ஓ!
ஆமாம், சந்திப்பு, ஆமாம், சந்திக்கிறதுக்கு ஆமாம் ஏற்பாடுக்கான விஷயங்கள் இருக்கு.
அந்த அமித்ஷா அவரோட சந்திக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு செய்யுது. ஓ! ஓஹோ!
அவர் ஓகேன்னு சொல்லிட்டாரு அன்புமணி.
ம்.
இதை வந்து ramadoss வித்தவுட் கன்சர்ன், அதாவது ramadoss இந்த தகவல் கூட சொல்லலை.
ஓ! அ. ஓ! அவருக்கு எந்த ஒரு ஆலோசனையோ, முன் தகவலோ சொல்லல.
ஆ இல்லை இல்லை சொல்லலை.
ஓஹோ!
இது வேற ஒரு தலைவர்கள், அடுத்த கட்ட தலைவர்கள் மூலியமா ramadoss, ஆமாம் அவங்க சொல்கிறாங்க இது மாதிரி அன்புமணி போய் பார்க்க போறாரு அமித்ஷாவை அப்படிங்கிறத வந்து அவருக்கு ரொம்ப ஒரு வருத்தம் ஆயிடுது.
ஓ! ஜி கே மணி, வடிவேல் ராவணன் இவர்கள் போன்ற. ஓ! ஓஹோ!
இது நேற்று மாலை நடந்த சம்பவம்.
ம்.
அது தெரிஞ்சதன் அடிப்படையில் அவர் என்ன பண்ணாரு, சரி இனிமே சரியா இருக்காது, ஏன்னா என்னைக்கு நம்மளை ஒதுக்கிட்டு அவர் ஒரு முடிவு எடுத்து ஒரு விஷயங்களா பண்றதை வந்து நம்ம இனிமே ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னு ஒரு ramadoss ஒரு முடிவு எடுத்து தான் இன்னைக்கு இன்னைக்கு அதாவது நம்ம வந்து ஒரு நாகரிகமாக சொல்கிறோம், பாமக தலைவர் பதவியில் இருந்து அன்புமணி நீக்கம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு தகவல்.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம். ம். அறிவிப்பு.
அது ஏன்னா நீங்கள் தலைவராக இருந்தார், அதை நீக்கிட்டு இல்லை இல்லை தலைவர் நான் தான், இனிமேல் ஒரு செயல் தலைவர், அவ்வளோதான்.
ம். ம்ஹ்ம்.
செயல் தலைவர்னா ஏற்கனவே ஒரு முடிவு எடுத்து நாங்கள் சொல்லிடுவோம், அதை வேணால் நீங்கள் வந்து அடாப்ட் பண்ணுங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கிறத சொல்லாமல் ஒரு சொல்ல இன்னைக்கு வந்து ramadoss வந்து சொல்லிட்டாரு.
ம்.
இப்போ நம்ம ஒரு விஷயம் ramadoss சொல்லிட்டாரு அன்புமணி செயல் தலைவர்னு, பட்டு அன்புமணி ஏற்றுக்குவாரா இல்லையான்னு பொறுத்துன்னு தான் நம்ம பார்க்கணும்.
ம்ஹ்ம். ஓ! ம். ஆனா எல்லாரும் என்ன அறிவுறுத்துறாங்க அப்படின்னா, அன்புமணி அவர்கள் அ தான் தோன்றித்தனமாக இல்லாமல் தன்னுடைய தகப்பனாருடைய பேச்சை கேட்டு அ அனுசரிச்சு போனாதான் வரக்கூடிய காலங்கள்ல வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ஒற்றுமையோடு நிலைக்கும் அப்படின்ற ஒரு அறிவுறுத்தலும் செய்றாங்க. அ பட் ஆனா தொடர்ந்து அ நீண்ட காலமா நீங்க சொல்வது போல நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாகவே தகப்பனார் அவர்களுக்கும், புதல்வருக்கும் வந்து மிகப்பெரிய சர்ச்சை ஏற்பட்டதாக வந்தது. இது எந்த அளவுக்கு சார் இம்பாக்ட்ட ஏற்படுத்தும்? குறிப்பாக வட தமிழகத்துல ஒரு காலத்துல வெற்றி தீர்மானிக்கக்கூடிய இடத்துல பாமக இருந்தது. தற்போது அது வந்து தன்னுடைய இருப்பை வந்து அ இழந்து கொண்டு வருகிறதா? அதனுடைய எதிரொலியாக நடக்குதா? அந்த ம்.
இல்லை உண்மைதான். நீங்கள் அதை பாமக பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிறது வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தக்கான ஒரு கட்சி.
ம்.
அதுல வந்து வெளிப்படையா நம்ம அதை சொல்லி தான் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த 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 வன்னிய சமுதாய மக்களுக்கான ஒற்றுமை விஷயத்துல கூட அன்புமணி சரியா அதை வந்து வழிநடத்தி செய்யல, கொஞ்சம் விட்டு கொடுத்து அதை ஒரு என்ன காரணம்னா அவங்களுக்கு ரைவல்னு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள்.
ம். ம். ம்.
விடுதலை சிறுத்தைகளுடைய வளர்ச்சியும் அவங்களுடைய அந்த ஒரு ஒற்றுமையும் நம்ம தரப்புல இல்லை. இந்த கடந்த பத்து வருடமாவே இந்த ஒரு வருத்தத்துக்கு அவருக்கு, யாருக்கு, ராமதாஸுக்கு, அவருக்கு இப்போ வயசாயிடுச்சு.
ம்.
அதனாலதான் அன்புமணியை கொண்டாந்தார், கொஞ்சம் ஆக்டிவாக பண்ணுவார்.
ம். ம்.
ஏன்னா ஏற்கனவே நம்ம ஒரு பெருசாக ஒரு ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டோம். அதை வந்து இவர் கையில் கொடுத்தோம்னா இவர் யங்ஸ்டரு கொஞ்சம் நல்லா போவார், ஆக்டிவாக இருப்பாருன்னு பார்த்தா, பட் அன்புமணிகிட்ட அவர் பெரிய லெவலில் அவர்கிட்ட எதிர்பார்த்த அளவுக்கு அவர்கிட்ட ஒரு ஆக்டிவ்னஸ் இல்லை, எல்லாத்துலேயும் ஒத்துமை இல்லை.
ம். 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 ம்.
ஒரு நீங்கள் தலைவர்னு ஒரு பொறுப்புங்கிறது நீங்கள் பெருசாக வெளியே தெரியலாம், ஆனால் சகிப்புத்தன்மை நிறைய வேணும், எல்லாத்தையும் அரவணைச்சு போகணும்.
ம். ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்ல அன்புமணிகிட்ட எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. ஸோ அதனாலேயே வீக் ஆகிட்டே போகுது. இது பாட்டாளி மக்கள் கட்சி வீக் ஆகிட்டே போகுது. ஒரு ரைவல், அதாவது எதிராளி, எதிர்கட்சின்னு, அதாவது கிட்டத்தட்ட அவங்களுக்கு டைரக்ட் எதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய விடுதலை சிறுத்தைகளுடைய வளர்ச்சியும் அவங்களுடைய அந்த ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டும் வந்து அது தவிர்க்க முடியாத ஒரு அளவுக்கு போயிட்டு இருக்கிறாங்க.
சிகா. ம். நிச்சயமா மாநில கட்சியின் அங்கீகாரம் கூட பெற்றுட்டாங்க. ம்.
கிடைச்சிட்டாங்க, கிடைச்சிருச்சு. நீங்கள் அவங்களுடைய ஒவ்வொரு ஒரு ஆர்ப்பாட்டமாக இருக்கட்டும், ஒரு போராட்டமாக இருக்கட்டும், ஒரு மாநாடாக இருக்கட்டும், நீங்கள் பெரிய லெவலில் அவங்க பண்ணுறாங்க இன்னைக்கு.
ம். ம். இப்ப சார், இப்ப கடந்த காலத்துல நம்ம பாக்குறோம், விசிகா விசிகாவும் பாமகவும் ஒரு சேர ஒரு தவறான முடிவு எடுக்கப்பட்டது. குறிப்பாக இந்த இரண்டு கட்சிகளுமே ஓரணியில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தேர்தல் சந்திச்சதுனாலதான் மாபெரும் தோல்வியை வந்து சந்திச்சது. அதன் பிறகு மக்கள் நல கூட்டணிங்கிற ஒரு தவறான முடிவை விசிகா எடுத்தது. அதன் பிறகு ஆர்கே நகர் இடைத்தேர்தலுக்கு பிறகுதான் வந்து ஒரு எல்லாரும் ஓரணியில திமுகவுல சேர்றாங்க. அதன் பிறகு வெற்றி வெற்றி வெற்றி.
ஆமாம் ஆமாம்
ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல என்டிஏ அலையன்ஸ்ல பிஜேபி கூட கூட்டணியில இருக்கு. ஒரே ஒரு வெற்றி தொகுதியில மட்டும் வெற்றி பெற்றாங்க தருமபுரியில டாக்டர் anbumani ramadoss. அதன் பிறகு தோல்விகளை தான் சந்திச்சு வர்றதை நம்மளால பார்க்க முடியுது.
ஆமாம்
அப்போ எடுத்த முடிவுகள் வந்து ஒரு தோல்விகரமான ஒரு முடிவாகத்தான் வந்து பார்க்கப்படுது.
ஆமாம் நீங்கள் நூறு சதவீதம். நீங்கள் நீங்கள் இன்னொரு விஷயம் ப்ளஸ் என்னன்னா, திமுக வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து பெருசாக விரும்பாது.
ம்.
காரணம் என்ன, வன்னிய சமுதாயத்தில் திமுகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம். ம்.
நீங்கள் வட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா, ஆமாம் ஆமாம், துரைமுருகன் இருக்காரு.
ம். எப்படி அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் இருக்கிறாரு.
நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னா எம்ஆர்கே பன்னீர்செல்வம் இருக்கிறாரு.
ம். ம். ம்.
ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஹோல்டு இருக்குது அவங்களுக்கு, ஏற்கனவே இருக்குது.
ம்.
நீங்கள் சிவசங்கர் இருக்காரு, மினிஸ்டர் இருக்காரு.
ம். ம்.
ஸோ அதனால அவங்க தைரியமாக என்ன பண்ணுவாங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி பெருசாக அவங்க வந்து மீன் பண்ண மாட்டாங்க.
ம்.
அதாவது அவங்களுக்காக போய் இறங்கி கூட்டணிக்கு வாங்கன்னு பெருசாக கூப்பிட மாட்டாங்க.
ம். ஆனா இதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அந்த மக்களவை தேர்தலின் போது டாக்டர் ஐயா அவர்கள் வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி அறிவிக்கும் பொழுது ஒரு அரசியல் மேடையிலேயே அந்த அறிவிப்புக்கு பிறகு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கடுமையான விமர்சனத்தை டாக்டர் ramadoss அவர்கள் மீது வைத்திருந்தார். அப்போது ஏன் இவ்வளவு பெரிய ரியாக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்விதான் கூட அப்போ சர்ச்சை எழுப்பப்பட்டது.
இல்லை, அதுதான் நீங்கள் அதனால தான் என்ன ஆயிடுச்சு, அவங்க விடுதலை சிறுத்தைகளை வந்து கூட்டணியில் வச்சுட்டு அரவண அரவணைச்சிக்கிட்டாங்க.
அரவணைச்சுக்கிட்டாங்க. ஓ.
இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்குது. இன்னொரு விஷயத்த நம்ம நம்ம பதிவு பண்ணணும். என்னென்னா, விடுதலை சிறுத்தைகளுடைய அறிவிப்பு டேரிங்காக ஏற்கனவே திருமா வந்து சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டாரு?
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம், விடுதலை சிறுத்தைகளுக்கு இடம்பெற மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். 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 ம்.
ஸோ அதனால வேற வழியே இல்லை யாருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து திமுக பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிடுச்சு.
ம். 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 ம்.
ஸோ நீங்கள் அண்ணா திமுகவோட போகலான்னாது, ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்கள் கணிசமாக ஒரு பத்து பதினஞ்சு எம்எல்ஏ வரலன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஆகிடும் அப்படின்னு பயப்படுறாரு.
ஓ. ம். ம்.
யாரு?
ம். ம். டாக்டர் ramadoss.
டாக்டர் ramadoss அதை நினைக்கிறாரு.
ம்.
ஏன்னா நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி அமைச்சு ஒழுங்கான தொகுதிகளை வாங்கி பண்ணலைன்னா சரியா இருக்கும்.
ம். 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 ம்.
ஆனால் தலைவராக இருக்கிற நீங்கள் அன்புமணி வந்து ஒரு ஸ்டேஜில் ramadoss ப்ரிஃபர் பண்ணுற ஒருத்தருக்கு சீட்டு தர மாட்டேன்ட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க?
ம்.
நீங்கள் தலைவர் தான் கையெழுத்து போட்டாகணும் வேட்புமனு தாக்கலுக்கு.
ம். ம்.
நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களில் வந்து அப்போ கடைசி நேரத்தில் இல்லை இல்லை நீங்கள் இன்னைக்கு ஸ்டேஜில் சொன்னவர் இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி தர்மபுரி இவர் சரியாக இருக்க மாட்டார், இவர் தான் சரியாக இருப்பார், நான் அதனால் டிக்ளேர் பண்ணுறேன்ற மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு அன்புமணி வந்துட்டால் ரொம்ப சங்கடமாயிரும் யாருக்கு?
ம்.
ராம ramadoss உக்கு.
டாக்டர் ramadoss. ம். ம்.
அதனால தான் ஒரு முன்னாடி கிட்டத்தட்ட தேர்தலையும் கருத்தில் கொண்டு இப்போ தனியாக எடுக்கிற சில முடிவுகள் இன்னும் இன்னும் சொல்ல போனால் வக்பு வாரிய விஷயத்தில் அன்புமணி வந்து அதுக்கு ஆதரவாக தெரிவித்து நீங்கள் வந்து ஆமாம் வெளிநடப்பு செஞ்சது வந்து அதில் ஒரு வருத்தம் அவருக்கு இருக்குது.
ம். வெளிநடப்பு தான் செஞ்சிருக்கிறாரு. ம். ம்.
யாருக்கு?
ம்.
ramadoss உக்கு.
ம்.
இல்லை இல்லை அவரை வந்து டிக்ளேர் பண்ணியிருக்கணும்.
பிரஸ் மீட்ல கூட அவரால் வந்து தெளிவான பதில சொல்ல முடியல.
இல்லை அதுதான் சொல்கிறேன்.
எம் எங்க எம்எல்ஏக்கள் இருக்காங்க, சட்டப்பேரவையில பேசியிருக்காங்களே அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ஆ அப்போ நீங்கள் அன்னைக்கு எம்பியாக இருந்தவர் ஒரு ஒன்று எதிர்த்து வாக்களிச்சிருக்கணும், இல்லை பேசியிருக்கணும், பண்ணலை.
ம். ம்.
இதெல்லாமே பெரிய வருத்தம் வந்து என்ன காரணம்னா, தலைவராக நம்ம உருவாக்கணும், பட் அந்த பையன் தன்னுடைய எண்ணத்துக்கு மாறாக செயல்படுறதை வந்து இனிமே அவரால் த ஏற்றுக்க முடியாத அவரை வந்து நீக்கிட்டு பண்ணுறாரு.
ம். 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 ம்.
பட்டு வேறு வழி இல்லை, இனிமே வந்து அன்புமணிக்கு
ம். ம். ம்.
தொடர்ந்து பயணிப்பாராங்கிறத ஒரு கேள்விக்குறி தான்.
நிச்சயமா சார். இறுதியான ஒரே ஒரு விவகாரம். இப்ப நீங்க கூட்டணி தான் அதுல முக்கியமான ஒரு இஷ்யூ அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. பட் ஆனா மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. தலைவராக பொறுப்பேற்ற பிறகு வந்து எந்த ஒரு எழுச்சியுமே இல்லை. குறிப்பாக அதிமுக கூட்டணியிலிருந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீத வன்னியர் இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு வாங்கியுமே கூட நம்மளால வந்து ஒரு பெரிய ஒரு எமர்ஜ் ஆக முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்த மேற்கோள் காட்டுறாங்க.
ஆமாம்,
மேலும் அண்டம் கிடுகிடுங்க ஒரு போராட்டத்தை நடத்துவோம் இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் மீட்பதற்கு அப்படின்னு கூட போராட்டத்தை அறிவிச்சிருந்தாரு. ஆனா அந்த போராட்டத்தை கூட ஒரு பெரிதாக நடத்த முடியவில்லை டாக்டர் அன்புமணி அவர்களால் அப்படின்னு சொல்லியும் பல மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் சொல்லப்படுது. ஸோ எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல டாக்டர் ramadoss ஐயா கலைஞர் அவர்கள்ட்ட பவர் பாலிடிக்ஸை பண்ணி எம்பிசி ஆ எம்ஜிஆர்ட்டையும் அதான் ஓகே.
எம்ஜிஆர் எம் எம்ஜிஆர் எம்ஜிஆர்டையும் பெரிய பண்ணார், எம்ஜிஆர்டையும் பண்ணார், பெரிய லெவல் பண்ணார்.
எஸ். ஆனா கலைஞர் அவர்கிட்ட இருபது புள்ளி அஞ்சு சதவீதம் அந்த எம்பிசி வாக்க வாங்கி, பட் ஆனா அதே கலைஞர் அவர்கள்ட்ட அழுகுன மாம்பழத்தை கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லியும் அது ஒரு கலைஞர்கிட்ட கலைஞர் ஏமாந்துட்டாருன்னு அப்படி சொல்லுவாங்க ramadoss ஐயாட்ட.
ம். ஆமாம் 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 ஆமாம், உண்மைதான்.
அப்படி கலைஞரையே வந்து ஏமாற்ற வைத்த ramadoss ஐயா அவர்கள் எடப்பாடிட்ட தோத்துட்டாருன்னு இருக்கலாமா?
இல்லை, அந்த எழு அதுதான் சொல்கிறேன்.
ம்.
நீ அன்புமணி வந்ததுக்கு அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சிகிட்ட ஒரு எழுச்சி இல்லை, ஒரு பெரிய லெவலில் ஒரு டெவலப்மெண்ட் இல்லை.
ம்.
அதுதான் சிம்பிளாக சொல்லணும். அது வந்து ramadoss இப்போ உணர்ந்துட்டாரு.
ம்.
அதனால ஒரு வழி இல்லாமல் தன்னுடைய மகனாக இருந்தால் கூட கட்சி முக்கியம், இந்த கட்டமைப்பு போயிடுச்சு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் நம்ம சரியான ஒரு அணுகுமுறையை செய்யலைன்னா நம்ம போயிடும் அப்படிங்கிறத ஒரு உணர்ந்துதான்.
ம். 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 திரு அன்புமணி அவர்களுடைய எண்ணம் என்பது இந்த கட்சி என்பது என் குடும்பம், நான் இவை இதை இவையில் தான் ஆதிக்கம் செய்யணும் அப்படிங்கிற மனப்பான்மையில இருக்காரா?
இல்லை, அவர் ஒரு சீனியர்கள்லாம் பெருசாக அவர் வந்து பார்க்கறது இல்லை.
ம்.
அவங்கள அவர் சார்ந்த ஒரு டீமாக பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து எல்லாத்தையும் அனுசரித்து போகிறது இல்லை. கோகாமணியா இருக்கட்டும், நீ எல்லாத்தையும் அவர் பெருசாக அனுசரித்து போகிறதில்ல.
ம். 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 ம்.
அவர் என்ன நினைக்கிறாரு, அவங்கெல்லாம் அப்பா டீம் அப்படிங்கிற மாதிரி அவரே பிரித்து சிலர்கிட்ட எல்லாத்துலேயும் ஒரு டிஸ்டன்ஸு கீப்பப் பண்ணுறதை வந்து அவங்க யாரும் ரசிக்கலை.
ம். ஓ! ம். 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 ம்.
அதனால அவர் ஒரு டீம், அவர் அவங்க தருமபுரி, நீங்கள் கிருஷ்ணகிரி, சேலம் இதுலலாம் பார்த்தீங்கன்னா பா பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாக பிரிஞ்சிருக்கு.
ம். ம்.
அங்கே அன்புமணி டீம் ஒன்று, ramadoss டீம் ஒன்று, அப்படி ஒரு போயிட்டுருக்கு. இது ஒரு சரியான சூழ்நிலை இல்லை அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு ஒரு அதிரடியான ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு dr. ramadoss.
நிச்சயமா சார், இந்த அறிவிப்பு dr. ramadoss அவர்களோட அந்த அறிவிப்புக்கு உண்டான பின்னணியை வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்கி மிக்க நன்றி சார்.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.